இருக்கு? தமிழ்நாட்டு அரசு தானே அது. அதையும் எடுக்கணும். எந்த அரசு அது? அதான் எந்த அரசு? அப்போ தமிழ்நாடு அரசு தானே. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தானே, அப்படி தானே இருந்துச்சு. அதே அரசு போக்குவரத்துன்னு மாற்றணும். அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு. எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்கள் அதை மட்டும் பேசிட்டு போறோம். எதுதான் அரசியல்? லட்சக்கணக்காக நாங்கள் எங்கே கொல்லப்படுவோம் எங்கள் தாயகத்தில் ஈழத்தில், அதை பேசக்கூடாது, அது அரசியல். 840 மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், அது அரசியல். அவன் கைது பண்ணப்படுவான், படகு பறிக்கப்படும், அதை பேசினா அரசியல். 60-70 ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க, கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டியிருக்கீங்களா, அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டால் இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க. எது அரசியல்? இந்த 1000 ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க. இலவச பேருந்து, சாராயம் குடிச்சு செத்தா அதுக்கு 10 லட்சம் கொடுக்குறது, இதெல்லாம் தான் அரசியலா? எதை பேசுறது? அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க எது அரசியல்னு. பாதிக்கப்பட்ட மாதிரி விபத்தோ ஏதோ தீ எரிஞ்சிருச்சு, குடிசை எரிஞ்சிருச்சு, வீடு எரிஞ்சிருச்சு, மக்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல்னு பேசினா என்ன? வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை, அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை. மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை. எல்லாத்துலேயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம், அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது? எங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு. எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க? என்னை பாருங்க, நீங்க தானே கேள்வி எழுப்புறீங்க. எதுதான் சரி, யதார்த்தமா தீப்பற்றி எரிஞ்சிருச்சு, உடனே போய் அதை அணைப்பதும் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும், அதில் தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும், அதெல்லாம் யாருடைய பொறுப்பு? அதை ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும்போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அடுத்து இதை விதிச்சு வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றமாயிருச்சா? அது தேச துரோக குற்றமா? தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வச்சு அப்படி பேசல.
செய்திகளை விரைவு செய்திகளாக தெரிந்து கொள்ள மறக்காம மெய் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தீர்ப்பை நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது. பாபர் மசூதிக்கு எப்படி தீர்ப்பு வரும்னே தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படியே இருக்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல எல்லாரும், அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை குறைக்க சொல்லி கேட்கறது அது இயல்புதான். அவர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்லை தங்கச்சி இருக்காங்க, அதை பார்க்கணும் அப்படின்னு. இது மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லையும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அது நீதி, அதை அப்படி பார்க்க முடியாது. என்ன தீர்வு என்ன வருதுன்னு பார்க்கணும். தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்கே பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு, எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டதில்லை. அதை பொறுத்து தான் பார்க்கணும். வேற ஏதாவது
டிவிகே பொது போக்குவரத்து கழகத்தை வந்து அரசு போக்குவரத்து தமிழ்நாடுன்றது வந்து
அதை நாங்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். அதில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டு அரசு தானே அது, அதே எடுக்கணும். எந்த அரசு அது? அதான் எந்த அரசு? அப்போ தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தானே, அப்படி தானே இருந்துச்சு. அதே அரசு போக்குவரத்துன்னு மாற்றணும். அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு. அதுல என்ன இருக்கு? அந்த 3 எழுத்து, அது தமிழ்நாடு அரசு. இந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு? அது எடுக்கக்கூடாது, எழுதணும். அவ்வளவு வெறுப்பா இருக்குது இது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு, தமிழ்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு. அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது? கேரள அரசா, கர்நாடக அரசா?
நாங்கள் டிவிக்கு
தமிழ் வாழ்கன்னு சொல்ல வேண்டியது. எல்லா இடத்துலையும் நம்ம அப்படிங்கிறது தமிழ்ல இருக்கும், மதுரை இங்கிலீஷ்ல இருக்கும். எங்கள் ஊர் ராமநாதபுரத்துக்கு போகும்போது, ராமேஸ்வரத்துக்கு போகும்போது welcome to ராம்நாடுன்னு. எங்கே நாங்கள் இங்கிலாந்துக்குள்ளே போகிறோமா? இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறதுன்னு சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை. போட்டுட்டு வேணா கீழே ஆங்கிலத்தில் welcome to Ramnad, வட இந்திய பயணிகள் வராங்கன்னா சரி வழிபட வராங்கன்னு போடலாம். வெறும் ஆங்கிலத்தில் மட்டும்தானே எழுதியிருக்கு. பார்க்குறீங்களா போய்? எதில் அக்கறை இருக்குது சொல்லுங்கள், எதில் அக்கறை இருக்குது? ஆண்டுதோறும் வரோம். எங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவர் எங்கள் தாத்தாவுக்கு வழிபாட்டுக்கு வரோம். இரு கரையில் இந்த பாதைகளில் ஒரு மரம் நடப்பட்டிருக்கா பாருங்க. ஆனால் அந்த அன்னைக்கு மட்டும் இந்த கட்சிக்காரர்கள் கொடி மட்டும் வரிசையாக நடப்பட்டு. எதில் ஒன்றில் அக்கறையாவது அணுகிருக்கு. இவங்க எப்படி தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளோ கூச்சப்படுறாங்க, அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. அதை எழுதுறதுல அவ்வளோ அவங்களுக்கு இது. நீங்கள் என்ன
இந்த தாவே தாத்தா நண்பர்களை வந்து தாக்கப்பட்டதுக்கு அறிக்கை ஒன்று வெளியிட்டீங்க. இது வந்து அவங்க வந்து விபத்து நடந்ததை போய் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க.
எது விபத்து?
தீ விபத்து நடந்தது வந்து அது விபத்து தான், யதார்த்தமான விபத்து. அதுல வந்து அரசியல் செய்கிறாங்க, கீழ்த்தரமான அரசியல் செய்கிறாங்க.
இதெல்லாம்
போன நிர்வாகிகள் வந்து சந்தித்த நிர்வாகிகள்
பெண் நிர்வாகிகள் போய் தாக்குதல்.
தாக்குதல் பண்ண.
அவங்க போய் அதில் என்ன அரசியல் செய்யாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு. எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க? என்னை பாருங்க, நீங்க தானே கேள்வி எழுப்புறீங்க, எதுதான் அரசியல்? சரி, யதார்த்தமா தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. உடனே போய் அதை அணைப்பதும், அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும், அதில் தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும், அதெல்லாம் யாருடைய பொறுப்பு? அதை ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும்போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதிச்சு வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றமாயிருச்சா? அது தேச துரோக குற்றமா? முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க, இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க, இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம். எதுதான் அரசியல்? லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல, அதை பேசக்கூடாது, அது அரசியல். 840 மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், அது அரசியல். அவன் கைது பண்ணப்படுவான், படகு பறிக்கப்படும், அதை பேசினா அரசியல். 60-70 ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க. அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டியிருக்கீங்களா, அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க. எது அரசியல்? இந்த 1000 ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க? இலவச பேருந்து, சாராயம் குடிச்சு செத்தா அதுக்கு 10 லட்சம் கொடுக்குறது, இதெல்லாம் தான் அரசியலா? எதை பேசுறது அப்போ? முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க எது அரசியல்னு. பாதிக்கப்பட்ட மாதிரி விபத்தோ ஏதோ தீ எரிஞ்சிருச்சு, குடிசை எரிஞ்சிருச்சு, வீடு எரிஞ்சிருச்சு, மக்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல்னு பேசுனா என்னது? அது உதவி, அது சேவை. அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு அது கீழே விழுத்து வாயத்துல மிதிக்கிறதெல்லாம் எப்படி பெரிய கொடுமை அது? எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டில் ஒன்று இருக்குது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை, அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை. மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை. எல்லாத்துலேயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம், அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது? கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சகித்துக்கிறதா? கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது. உண்மையிலே அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு மனச்சான்றோடு அதை பேசுறாரா? ஸ்டாலின் கோச்சுக்காரன் தானே பேசுறாப்புல, வேற என்னது? இது கொடுமை. அது
ஜூன் 20
இதே தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வச்சு அப்படி பேசுவாப்புல.
கட்டாய கல்வி கொள்கை இலவச கல்வி கொள்கை மத்திய அரசு கொண்டாந்துச்சு. நிதி ஒதுக்காதனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
நீங்க அதுக்கு தான் போனீங்க. இருங்கங்க, இப்போ போனீங்களை கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்போ பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க, துண்டை மேலே போட்டு பிடிப்பாங்க. அப்படிதானே பேசிட்டு இருந்தீங்க. அப்போ இந்த நிதியை பற்றி பேசாமல் எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க? 3 நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்கே மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்கிறீங்க. உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியாது. எதுக்கு ஒரு அதிகாரம்? எதுக்கு ஒரு அதிகாரம்?
ஒரு துணிவு ஆண்மை இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு உரிய நேரத்தில் உதவி வரியை தர மாட்டேங்கிற, நீதியை தர மாட்டேங்கிற, உனக்கு எதுக்கு என் மண்ணிலேருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா? வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கொடா இயக்கமா இவங்க ஆட்சியில் சொல்ல முடியாதா? அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடும் மக்களும் அவர் பின்னாடி நிற்காத சொல்லுவாரா? மறுபடியும் ஒரு இடி வரும், அவ்வளோதானே. அப்புறம் ஓடி வாரேன் மோடின்னு போவீங்க, அவ்வளோதானே. சபை இது ஒரு பேச்சு. வயிற்றுல வாயில அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு. எங்களுக்கு நிதி தரல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம். இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்துவப்பட்டு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இதை பேசக்கூடாதுல்ல. எங்களுக்கு நிதி தரல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு. இந்த 1000 ரூபா கொடுக்கறது.